அஹ் கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்த உடனே அவர் நாற்பது நாள் போயிடுறாரு இல்லைங்களா வனாந்திரத்துக்கு. ஏன் நாற்பது நாள் அவர் சாப்பிடல? நம்ம அந்த ஃபாஸ்டிங்னு சொல்றோம் இல்லைங்களா, அவரு அவர் என்ன பண்ணல, அவர் சாப்பிடல. ஏன் சாப்பிடல அவரு? வனாந்திரத்துல எதுவுமே கிடைக்கல, அதனால சாப்பிடல. அது உண்மைதான். ஆனா ரொம்ப முக்கியமாக எது தெரியுங்களா? அவர் சொன்ன ஒரு வசனம், மனுஷன் அப்பத்தினாலும் மட்டுமல்ல தேவனோட வாயிலிருந்து வர வார்த்தையினால் பிழைப்பான். இது கிறிஸ்து சொல்றாருன்னா முதல் இதை இவர் செஞ்சிருக்கணும், இதை செஞ்சு காமிச்சிருக்கிறார். இவர் எப்படி இந்த நாற்பது நாளும் வாழ்ந்து இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, வானம் திறக்கப்பட்டது, இப்போ தேவனோட தொடர்புல போறார், நேரா அவர்கிட்ட தான் பேசினே இருக்கிறார். இயேசு கிறிஸ்துக்கு எது தெரியுங்களா ரொம்ப முக்கியமா தெரிஞ்சு முக்கியம் அப்படின்னு பட்டது, போய் இந்த மாம்சத்துக்கு சாப்பிடுறதோட என் அப்பா கிட்ட பேசுறது தான் எனக்கு முக்கியம், இதை காட்டிலும் எனக்கு சாப்பாடெல்லாம் ஒரு பொருட்டான்ட்டு நாற்பது நாள் அவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இவரை பத்தி எங்கெங்கெல்லாம் வசனங்கள் நிறைய படிச்சார் கிறிஸ்து. ஆமா, அவர் வளரும் போதே ஞானத்துல வளர்ந்துனே வந்தாராம். அவர் தன் பெற்றோர்களுக்கு கீழ்பட்டிருந்தாரா, வசனமே இருக்கு. அப்ப அவர் என்ன இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இதுல எங்கெங்கெல்லாம் அவரை பத்தி தெரிஞ்சிருக்கு, எழுதியிருக்கு, எல்லாமே புரிஞ்சிருக்கு அவருக்கு. ஆனா இந்த நாற்பது நாள் இங்க இருக்கும்போது இங்க தெரிஞ்சு தொடர்ந்து பாருங்க, கிறிஸ்துவோட மரணம் வரைக்கும் அவர் அடிக்கடி எங்க போவாருன்னு பாத்தீங்கன்னா தன் அப்பா கிட்ட பேசுறதுக்கு போயிடுவார், தனிமையில் தனிமையில் போயிடுவார். அப்ப நாற்பது நாள் இங்க சாப்பிடலன்னா என்ன நம்மளுக்கு நல்லா புரிஞ்சுக்கலாம்னா, கிறிஸ்துவுக்கு சாப்பாடை காட்டிலும் மேல இருந்து வர வார்த்தை தான் முக்கியம். அதுதான் நாற்பது நாள் இவரை ஜீவனோட வச்சுச்சு. அதுதான் பின்னாடி வந்து சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினாலும் மட்டுமல்ல தேவனோட வாயிலிருந்து வர வார்த்தையினால் பிழைப்பான். கிறிஸ்து பிழைத்து வரார். நாற்பது நாள் சாப்பிடல, தண்ணி கூட இருந்துச்சா? இல்ல.